ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த ஏழு நாட்கள் என்கின்ற பதிவில் ரிஷப லக்னத்திற்கு டிசம்பர் பதினாறு முதல் டிசம்பர் இருபத்தி ரெண்டு வரை, அதாவது சனிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை உள்ள நாட்களுக்கு நட்சத்திர ரீதியாக பலன் காண்போம். இப்போ நமக்கு ஆரம்ப நாளில் திருவோண நட்சத்திரம் ஆரம்பிக்குது, அதாவது டிசம்பர் பதினாறு அன்னைக்கு. அப்போ நமக்கு ரிஷபத்துக்கு பாக்கியஸ்தானமான மகரத்தில் திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. அப்போ ஒன்பதாம் இடம் என்கின்ற பலனை வந்து நன்மையாக செய்யும். நமக்கு மூணாம் அதிபதி தான் சந்திரன். அப்போ இது வந்து உறவுகள் சார்ந்த ஒரு மூளை உழைப்பு சார்ந்த விஷயங்கள், அறிவு சார்ந்த விஷயங்கள், இதுக்கெல்லாம் நன்மைகளை கொடுக்கும். இப்போ கன்சல்ட்டிங்கில் இருப்பாங்க, ப்ரொஃபஸராக இருப்பாங்க, கமிஷன் வகையில் இருப்பாங்க, மற்றும் மீடியேட்டராக இருப்பாங்க, ஆராய்ச்சி துறையில் இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் நன்மைகளை கொடுக்கும். அதே மாதிரி ஐடி லைனு எல்லாம் சிறப்பாக இருக்கும். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் பதினேழாம் தேதி அவிட்ட நட்சத்திரம், அதாவது மதியம் மூணு நாற்பத்தி நாலு வரைக்கும் மகர ராசியில் உள்ள அவிட்டம் சந்திரன் போய் செயல்படுவார். அதுக்கப்புறம் கும்பராசியில் உள்ள அவிட்டமாக செயல்படுவார். இந்த அவிட்டம் என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் நமக்கு ஏழாம் வீட்டில் கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கார், புதனுடைய நட்சத்திரத்தில். அப்போ புதன் நமக்கு எட்டில் இருக்கிறதுனால ஏழாம் இடத்துக்கு அது வந்து நன்மை தருகிறது. இப்போ நம்ம ஒரு முயற்சி எடுக்கிறோம், நம்ம கணவன் மனைவி உறவு, லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் மற்றும் கஸ்டமர்ஸ் அல்லது புதிய கஸ்டமரை பார்த்தா கூட அதில் வந்து ஒரு பெனிஃபிட்ஸு, ஸோ இதெல்லாம் நல்லாயிருக்கும். பட் வந்து புதன் நட்சத்திரம் அப்படிங்கிறதுல செவ்வாய் இருக்கிறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தன பஞ்சமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புதன், அவர் வந்து எட்டில் இருக்கார். அதனால் இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து பதட்டப்படாமல் முடிவுகள் எடுக்கணும். கொடுக்கல் வாங்கலில் வந்து புதிய நபர்களிடம் அதில் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். மற்றபடி அந்த நட்சத்திரம் வந்து செவ்வாய் நட்சத்திரத்தின் வந்து நமக்கு சிறப்பை தான் தரும். அது வந்து மகர ராசி செவ்வாயாக இருந்தாலும் சரி, கும்பராசி செவ்வாயாக இருந்தாலும் சரி, நன்மைகளை தரும்.
டிசம்பர் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறார். அதாவது ராகுனுடைய நட்சத்திரம். இதே சதயம் நட்சத்திரத்தில் தான் நமக்கு தொழில் ஸ்தானமான கர்மஸ்தானத்தில் கர்ம சனி போயிட்டுருக்கார். அப்போ அந்த சனியும் சந்திரனும் சேர்றாங்க. அது வந்து ஒரு தொழில் சார்ந்து நமக்கு நன்மைகளை தரக்கூடிய நல்ல ஸ்தானம். பத்தாம் இடம் என்பது ஒரு பதவிக்கு பங்கம் இல்லாமல் பார்த்துக்கும். அதே போல் நம்ம செய்யக்கூடிய வேலைகளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அந்த வேலைகள் வந்து சிறப்பாக நடைபெற்று நமக்கு மன திருப்தியை கொடுக்கும். அந்த வகையில் நன்மையை தரக்கூடிய நல்ல நாள். டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம். அதே பத்தாம் இடமான கும்பராசியில் குரு நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. குரு நமக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது நட்சத்திரத்தில் இருக்கார். கேது ஐந்தாம் இடத்துல இருக்காங்க. அதனால் இந்த குரு கேதுவை போல் செயல்படுகிறார். ஏற்கனவே நமக்கு எட்டாம் வீட்டில் இருக்கிற சூரியனும் புதனும் கேது மாதிரி செயல்படுறாங்க. இந்த சூரியன் புதன் குரு இவங்களுக்குள்ள ஒரு சுப விளைவு ஏற்படுகிறது. ஆனால் இந்த சுப விளைவு நல்ல ஸ்தானங்களுக்கு இடையில் அமையல, கெட்ட ஸ்தானங்களுக்கு இடையில் அமையுது. அப்போ எட்டாம் இட பன்னெண்டாம் இட தொடர்பில் அமையிறதுனால இன்றைக்கி புது நடவடிக்கைகள், புது பிரயாணங்கள், கொடுக்கல் வாங்கல்கள் இதையெல்லாம் அவாய்டு பண்ணிக்கோங்க. எட்டு பன்னெண்டு என்பது எதிர்பாராத நமக்கு சில கஷ்ட நஷ்டங்களை தருகின்ற பாவம். அதனால் அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏனென்றால் அன்னைக்கு வந்து நமக்கு குரு நல்லவர் தான் என்று இருந்தாலும் அந்த பன்னெண்டாம் பாவம் என்பதும் எட்டாம் பாவம் என்பதும் நமக்கு ஆகாத பாவம். இதில் ரொம்பவும் பாதிக்காமல் நமக்கு சேஃப்டி பண்ணுறவர் கேது. ஏன்னா குருவுக்கு அந்த நட்சத்திராதிபதி கேது வந்து நமக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கார். அதனால் இந்த ஐந்தாம் இடம் என்பது அந்த எட்டு பன்னெண்டை கொஞ்சம் காம்பன்சேட் பண்ணிடுச்சு. அதனால் பயப்பட வேண்டியது இல்லை. டிசம்பர் இருபதாம் தேதி உத்திரட்டாதி நட்சத்திரம், அதாவது மீன ராசியில் சந்திரன் பயணிக்கிறார் சனி நட்சத்திரத்தில். இப்போ சனி நமக்கு பத்தாம் இடத்துல இருக்கார், அதுவும் ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ அந்த பத்தாம் இடத்துக்கு உண்டான பலனை டெவலப் பண்ணி செய்வார். அந்த அன்னைக்கு நன்றாக இருக்கும். கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். வேலையில் ஒரு கடைசி நேரத்தில் முடிகிற மாதிரி கொண்டு போய் அது பண்ணி கொடுக்கும். அந்த அலைச்சல் மிகுந்த வேலையாக இருக்கும். பட் வந்து கர்மச்சனி ராகுவை போல் செயல்படுறதுனால அந்த காரியங்களில் வெற்றியும் லாபமும் உண்டாகும். டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ரேவதி நட்சத்திரம், மீன ராசியில் புதனுடைய நட்சத்திரமான புத ரேவதியில் சந்திரன் போகிறார். இப்போ இந்த எட்டாம் வீட்டில் புதன் இருக்கார்.
அப்போ எட்டாம் பாவம் என்பது கஷ்டநஷ்ட பாவம், அதில் சூரியனும் கூட சேர்ந்துட்டார். அப்போ இந்த கேது எங்கே இருக்காரு அந்த பலனை தானே இன்றைக்கி தரணும். அப்போ புதன் நின்ற நட்சத்திராதிபதி கேது நமக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கிறதுனால இன்றைக்கு வந்து பெருசாக ஒரு பாதிப்புகளை கொடுத்துறாது. ஆனால் அதே நேரத்தில் வேலையில் வந்து ஞாபகம் மறதி, ஒரு அசால்ட் இல்லாமல் வேலை பார்க்குறது, அக்கறையோடு வேலை பார்க்குறதுங்கிறதுல இருந்துட்டோம்னா நமக்கு சில அவமானங்களை ஏற்படுத்தாது. எட்டு பன்னெண்டு என்பது வந்து வேலையில் ஏதாவது ஒருத்தர் அவச்சொலி அவச்சொல் சொல்கிறது, அல்லது நம்மளை பற்றி புகார் சொல்கிறது, அல்லது நாமளே ஏதாவது ஒன்று தவறு செய்கிறது. அப்போ அந்த கேது வந்து இங்கேயும் காப்பாற்றுறார். கேது ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கார். கடைசி நாள் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்றைக்கி வந்து அஸ்வினி நட்சத்திரம், அதாவது கேதுனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு மேஷராசியில் பன்னெண்டாம் இடத்துல. இந்த பன்னெண்டாம் இடத்துல தான் குருவும் அதே அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ குரு சந்திரன் சேர்க்கை பன்னெண்டில் நிகழுது. எட்டாம் இடத்துல சூரியனும் புதனும் வந்து கேது நட்சத்திரத்தில் இருக்காங்க. இப்போ இந்த எட்டு பன்னெண்டு கனெக்டிவிட்டி இங்கேயும் வந்து அதிகமாக இன்றைக்கி வேலை செய்யும். இப்போ மருத்துவத்தில் இருக்க துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த சிகிச்சைகள், ஆப்ரேஷன் பண்ணுற டாக்டர்களுக்கெல்லாம் பிஸியாக இருக்கிறது, மற்றும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறது, ரொம்ப திடீர் ஒரு ரிப்பேர் வந்து சரி பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு பரபரப்பான நிகழ்வுகளை உண்டு பண்ணக்கூடும். அந்த வகையில் நம்ம பார்த்துக்கணும். அதே நேரத்தில் நம்மளுடைய ஹெல்த்தையும் கரெக்டாக பார்த்துக்கணும். ஏன்னா கேது இன்றைக்கி வந்து எங்கே இருக்கார் அப்படின்னா ஐந்தாம் இடத்துல இருக்கார். அது செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. செவ்வாய் நமக்கு ஏழாம் வீட்டில் இருக்கார். அப்போ இந்த ஐந்து ஏழு அப்படிங்கிற கான்செப்டில் கேது வேலை செய்வார். அது வந்து ஓரளவுக்கு நமக்கு கேது செவ்வாய் காம்பினேஷன் அப்படிங்கிறது எமோஷனலி கொஞ்சம் அட்டாச்சு, ஹெல்த் ரீதியாகவும் கொஞ்சம் செக் பண்ணிக்கணுங்கிறத சொல்லுது. இப்படி இந்த ஏழு நாட்களினுடைய பலனை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.